Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
வள்ளுவர் ஒன்று சொல்கிறார், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார். நான் படிக்கிறது முக்கியம் இல்லை, நான் டாக்டரேட் வாங்கிறது முக்கியம் இல்லை, என்னுடைய குழந்தைகள் என்னை விட அறிவாளியாக இருப்பது தான் எனக்கு சிறந்ததுன்னு தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இந்த உலகத்தில் ஒரு ஆசிரியரை தவிர மிகச்சிறந்த வழிகாட்டி ஒளி யாருமே கிடையாது. தன்னிடம் படித்த மாணவன் கண்டம் விட்டம் கண்டம் பாய்ந்து கோடிகளை குவிக்கலாம். அவனை பார்த்து ஒரு பொழுதும் பொறாமைப்படாத ஒரே ஜீவன் ஆசிரியர் மட்டும்தான். மாணவர்கள் மறந்து போய் விடுவாங்க, மறந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பொழுதும் தாய்க்கோழி தன்னுடைய குஞ்சுகளை மறந்ததாக சரித்திரமே இல்லை. அது மாதிரி குருவின் முன்னாடி அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் உங்களுடைய காதுகளிலே இனிமையாக பரவட்டும் என்று சொல்லி இந்த மதிய வேளையிலே அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன், உங்களுடைய இரு கரங்களின் ஓசைகளுடன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இவ்வளோ நாளாக என் பேர் ஜெயஸ்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் நேபாள் போயிட்டு வந்திருந்தோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்போ என்னுடைய குருநாதர் சுபம் மாரிமுத்து அவர்கள் வந்து எனக்கு ஃப்ளைட்டில் பறக்கும் போது எனக்கு ஜெயம் ஜெயஸ்ரீங்கிற ஒரு பட்டத்தை வந்து குழந்தை மாதிரி சூட்டி கொடுத்தாரு. அன்னையிலேருந்து என் பேர் ஜெயம் ஜெயஸ்ரீங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்னை பற்றி சொல்லிக்கணுன்னா, நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கலைவாணி ஜோதிட நிலையம். என்னுடைய அப்பா எழுபத்தி ஐந்து வயது ஜோதிடராக இருந்தவர். தொண்ணூத்தாறு வயது வரைக்கும் அவர் இருந்து வாழ்ந்தவர். ஒன்பது மொழிகள் அவருக்கு தெரியும், ஐந்து மொழிகள் அவர் பண்டிட்டு. இங்கே வந்திருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும். அவர் இருக்கிற காலத்தில் நான் ஜோதிடராக ஆகலை, இதுதான் உண்மை. அப்போ அவர் சொல்லுவார், அம்மா இந்த தொழில் என்பது ஒரு கலெக்டரையும் மந்திரியும் உட்கார வைத்து கேட்கக்கூடிய ஒரு தொழில். மற்றவங்ககிட்ட நம்ம போய் கை கட்டி நிற்போம், ஆனால் இந்த தொழிலை பற்றினா உங்ககிட்ட அவன் கை கட்டி நிற்பாங்க. இதுதான் இந்த தொழிலோடைய நுணுக்கம். அதே மாதிரி இன்னைக்கு ஜாதகம் கற்றுக்கிறது ஈஸியாக இல்லை கஷ்டமா அப்படின்னு கேட்டால், படித்து இன்னைக்கு வந்து நம்ம டாக்டர் ஆயிடலாம், இன்ஜினியர் ஆயிடலாம், என்ன வேணாலும் நம்ம பட்டங்கள் படித்த படிப்பை கொண்டு எழுதி நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்குறது. ஆனால் ஜோதிடம் என்பது பார்த்திங்கன்னா யூகம், மதியூகம், சமயோதித புத்தி, இது எல்லாம் வைத்து நம்ம படித்த படிப்பை வைத்து ஜோதிடர் ஆகவே முடியாது. கண்டிப்பாக ஜோதிடம் என்பது இன்னைக்கு ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எனக்கு தலைவலி, காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜோதிடர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு கஸ்டமர் உட்கார்ந்தா உனக்கு வயிற்றில் இந்த பிரச்சனையா அப்படின்னு மருத்துவ ஜோதிடத்தை கொண்டு சொல்லக்கூடியவர்கள் தான் ஜோதிடர்கள். நம்ம படித்து பட்டம் வாங்கின டாக்டர்கிட்ட நம்ம சொல்லி தெரிஞ்சுக்கிறத நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி வருமுன் காப்போங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லக்கூடியது இந்த ஜோதிட தொழில். எதை வேணாலும் படித்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் விஞ்ஞானத்தையும் சாஸ்திரத்தையும் கண்டிப்பாக நம்ம பரம்பரை வழியிலையும் நல்ல ஞானத்திலையும் கண்டிப்பாக நம்ம பயிற்சி பெற்றால் மட்டுமே இந்த ஜோதிட தொழிலை நிலைச்சு நிற்க முடியும். இதில் நான் ஒரு சின்ன ஒரு விஷயமா என்ன நினைச்சிருக்கேன்னா, ஜோதிடம் என்பது ஆலமரம், தென்னை மரம், இந்த ரெண்டு விஷயத்தை நான் வந்து ஒரு உதாரணமாக எடுத்திருக்கேன். தென்னை மரம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மகா நம்ம ராமாயணம். இந்த ராமாயணம் ஒரு அஞ்சே கான்செப்ட்குள்ளே முடிஞ்சிடும், அது என்ன எண்டுக்கு போகுதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் மகாபாரதம் என்பது பார்த்தீங்கன்னா தனிச்சு நிற்கும், விழுதுகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்போது மகாபாரதம் ஆலமரம் மாதிரி நம்ம வாழ வாழ்க்கையை முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான் ஜோதிடம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துளிகளும் அதில் பார்த்தீங்கன்னா ச சமயோதிய புத்தியில் நம்ம எப்படி வெளியில் வரணும். ஐயா சொன்னார், நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்மளே ஒரு கேள்வி கேட்டால் நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே மதி யூகம் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ அந்த மதியூகம் எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் அடிப்படையை, இப்போ நம்ம உயர்கல்வி இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அடிப்படை தரவாக இருந்தாவே நம்ம உயர்கல்விக்கு பட்டம் பெற்ற மாதிரி. சில பேர் வந்து நான் உயர்கல்வி படிச்சுட்டேன் அப்படிம்பாங்க, ஆனால் அடிப்படை நம்மளுக்கு தரவாக கண்டிப்பாக இருக்கணும். இன்றைக்கி நான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தந்தையர் வந்து நம்மளோட மகனுக்கு கணவனுக்கெல்லாம் வந்து, ஐயோ என் பையன் வெளியில் போயிட்டு வந்து நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டயர்டாக இருக்கான், வெளியில் போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு என்ன அர்த்தம்? இன்றைக்கி நம்ம முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் அந்த ராசி நட்சத்திரத்தில் யாரும் கணக்கு எடுக்கலை. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடக்கம் என்பது நம்மளுடைய உடம்புல எந்த பாகத்தில் இருக்குங்கிறது பேட் வைப்ரேஷன், இவ்வளோதான். ஒரு பேட் வைப்ரேஷனை வெளியேற்றுனா நல்ல வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே கொண்டு வரும். அதுக்கு சில விஷயங்களை அவங்க வகுத்து வச்சாங்க. அதுக்கு தான் முடக்கத்தான் கீரைன்னு சொல்லி வகுத்து வச்சாங்க. இந்த முடக்கத்தான் கீரை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு கொடுப்பாங்க, பொரியல் பண்ணி கொடுப்பாங்க, தோசையில் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய சில சில முடக்கத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது முடக்கத்தான் கீரை. இதைய ஒரு வெள்ளை துணியில மடித்து தலையில வச்சு தலைக்கு அடியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூலாதாரம்ங்கிறது வந்து நம்ம முதுகுடைய கீழே தண்டுவடத்தில் இருக்கிறது. அடுத்து அந்த மூலாதாரம் செயல்படக்கூடிய இடம் வந்து நம்ம கழுத்து பகுதியில் தான் இருக்கு. இந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல வச்சு படுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட வலியும் முடக்கமும் கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சில விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்போ சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் வந்து எங்கள் அப்பா கிட்ட நான் கற்றுக்கல, ஆனால் எனக்குள்ளே இருக்கிற ஜீனை அவர் உருவா இது வெளியில் கொண்டு வந்தார். அவர் சொன்ன விதிமுறை பார்த்தீங்கன்னா, பத்தே கிளாஸ் வாமா, பத்து கிளாஸில் நீ கற்றுக்கலைன்னா நீ வெளியில் போயிடு, இந்த புக்கை மூடிடுன்னு. கரெக்டாக அவரோட பத்தாவது கிளாஸ் அவருடைய கஸ்டமரை என்னை பார்க்க வச்சாங்க. அதில் நான் சக்ஸஸ் பண்ணேன். இதுதான் என்னுடைய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அப்போ அவர் என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டை வச்சு என்னை உருவாக்கி கொடுத்த மாதிரி நிறைய ஜோதிடர்கள் இன்னைக்கு வரும் கலைஞர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஊக்குவி ஊக்கம் கொடுத்தாங்கன்னா எல்லாருமே ஜோதிடர் ஆயிடலாம். இதில் எந்த ஒரு கிரகம் இதில் இல்லை அதில் இல்லைங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் நிறைய பேர் ஜோதிடர் ஆயிடலாம். அடுத்தது ஜோதிடம் கற்றுக்கிட்டு சொல்லக்கூடிய அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக புதனுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போதான் ஒரு விதமான ஒரு பேச்சு திறன் நமக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே வடிவேல் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பையும், மாரிமுத்து சார் இந்த வாய்ப்பையும் கொடுத்து, தங்கப்பாண்டியன் சார் இவங்க எனக்கு இவங்களெல்லாம் சில பேர்த்துடைய அறிமுகம் இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இவங்கெல்லாம் எனக்கு ஒரு சின்ன இந்த வாய்ப்பை கொடுத்து பேச வச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு எங்கள் அப்பா இல்லையேங்கிற ஒரு கவலை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அப்பாவை சந்தித்த சில பேர்களை சந்திக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த இடத்துல நான் நிற்கிறேங்கிறது ரொம்ப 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 நான் பெருமைப்படுறேன். நான் மேலும் சில மாணவர்களை உருவாக்கணுங்கிற ஒரு என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு. இது எல்லாரும் சேர்ந்து எனக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. இந்த அருமையான ஜோட மாணவியை உருவாக்கிய ஐயா சுபம் மாரிமுத்து அவர்களுக்கு நம்ம ஒரு கைத்தட்டலை போடணும்.
ஒரு ப பலத்த கைத்தட்டலை தருவோம்.
அதாவது ரொம்ப நன்றிங்கம்மா. அதாவது இந்த அளவுக்கு அதாவது ஒரு மைக்கு ஏறி ஒரு பெண்கள் வந்து மேடையில் பேசுகிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு எத்தனையோ வருஷம் அனுபவம் இருக்கிற குருமார்களெல்லாம் அந்த பேசுகிறதுக்குள்ள மனசுக்குள்ளே நிறைய தைரியத்தை பயன்படுத்திட்டு தான் சபையில் வந்து பேச முடியும். இன்றைக்கி அவங்க அடிப்படை ஜோதிடம் கற்றுக் கொடுத்து இன்றைக்கி அவங்க ஜோதிடத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்து ஸ்டேஜில் என்னை பற்றியும் அவங்களுடைய திறமை பற்றியும் பேசுனது, இனி எந்த ஸ்டேஜில் வேணாலும் இவங்க பேசி அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் மென்மேலும் இந்த ஜோதிடத்துறையில் வளர்ந்து எல்லா மாணவர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் நல்ல ஒரு அறிவை ஊட்டி அவங்களுடைய குடும்பம் பல்லாண்டு வாழ்ந்து இந்த அகாடமி சார்பாக இந்த மேடை என்னைக்கு மறக்க முடியாது என்று சொல்லி இந்த ஜெயஸ்ரீ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வானத்தில் வானூர்தியில் பறக்கிற பொழுது தன்னுடைய பெயரை பெற்ற அம்மா அவர்கள் வையகம் இருக்கிற வரைக்கும் வானகம் இருக்கிற வரைக்கும் அவர் அவர் புகழ் பெருகட்டும் பெருகட்டும் பெருகட்டும்.